போங்க, கார்ல போறது தப்பு இல்லை, 10 வீடு வாங்குறது தப்பு இல்லை. இந்த ஆரம்பத்தில் நீ யாருன்னு தெரியறதுக்கு முன்னாலே, நீ எவ்வளவு பெரிய ஆளா வருவன்னு தெரியறதுக்கு முன்னாலே உன்னை நம்பி படம் எடுத்தான்ல, அன்னைக்கு ஒரு 10 லட்சம் 50 லட்சம் போட்டு படம் எடுத்தான்ல, ரிஸ்க் எடுத்தான்ல, அவனை நினைச்சு பாருங்கன்னு சொல்றேன். அதுதான் நன்றி கடன். நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் என்னுடைய வருத்தம். ஆனால் இன்றைக்கு என் கணேஷ் எங்க பார்த்தாலும் முதலாளி முதலாளி. அதே மாதிரி எம்ஜிஆர் படம் எடுக்கிறவர்களை அவரை விட தாழ்ந்தவங்களா இருக்கலாம், அவர் தான் அந்த படம் எடுத்து கொடுத்து காப்பாற்றலாம். ஆனால் அவர்களை கூட முதலாளி முதலாளி என்றுதான் சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் அழைப்பார்கள். அந்த காலத்து பழக்கம் தொடர்ந்து வருகிறது. அப்படி அந்த சாங்கு முதல் பாடு போடும்போது அவர் எவ்வளோ இன்னைக்கு பட்ஜெட் எவ்வளோ? ஆனால் 12,000 ரூபா ஆகுங்க. அன்னைக்கு ஒரு பாட்டு எடுக்க 12,000 ரூபா. நான் இல்லை கணேஷ் அவ்வளோ பணம் என்கிட்ட கிடையாது, 6,000 ரூபா. வேற பேசுவோம், ரொம்ப தமாஷா இருக்கும். இப்போல்லாம் பேசவே முடியாது. அவன் என்ன பில் போடுறான்னு அதான், அதில் ஒரு வீடு வாங்கிடுவான். 5 பாட்டு எடுத்துட்டான்னா ஒரு வீடு வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாதவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். தீனா கோச்சிட்டாலும் சரி, என்ன தம்பி, ஆனால் தீனா மனசாட்சி உள்ள ஒரு அற்புதமான இயக்குனர். மனசாட்சி உள்ளவர்கள்லாம் இப்ப சான்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி அவர் வந்து 12,000 கேட்ட நான் 6,000 ஆரம்பிச்சு 9,000 ஒரு பாட்டு எடுத்து கொடுக்கப்பார் சார். 9,000 நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒவ்வொரு பாட்டையும் அப்படியே அவர் சொல்றது வந்து பாதி பாதி பாதியா போட்டு அவர் பாட்டு அற்புதமான பாடல்கள் எடுத்து கொடுத்தாங்க. அதனால் என்ன பண்ண, அடுத்தது தங்கமான தங்கச்சி சரத்குமார் ஹீரோ, முதல் ஹீரோ நான் தான் போட்டேன். அது வரைக்கும் வில்லனா இருந்தார். ஆனால் அவரை கேட்டால் நான் சூரியன் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெயிலியரான படங்களை சொல்ல மாட்டாங்க யாருமே. அதை பாஸ் ஆகுது இல்லையா, அதைத்தான் சொல்ல, அது அவங்க இஷ்டம். அடுத்து சின்ன புவி கில்லாது. 3 படங்களுக்கும் அவங்க குறைச்சி குறைச்சி பண்ண சார். அப்படி ஒரு இசையமைப்பாளர் நீங்க பார்க்கவே முடியாது. ஆகவே அந்த சகோதரத்திலே சிஷ்யனாக இருந்தவர் ராஜேஷ். அதனால ப்ரொடியூசரின் கஷ்டங்கள் அறிந்து, அதாவது அவங்களால் என்ன முடியுமோ அதை ஏற்று தன் திறமையை சேர்த்து படத்தை பாடலை வெற்றி பெறச் செய்து படத்தை வெற்றி பெறச் செய்யலாம். நான் தம்பி ராஜேஷுக்கு ஒன்றை சொல்வேன். இப்ப நீங்க தயாராகிட்டீங்க, தயாரிப்பாளர் ஆயிட்டீங்க, இசையமைப்பாளர் ஆயிட்டீங்க. என் வேண்டுகோள், இதுக்கப்புறம் நீங்க படம் தயாரிக்க கூடாது. படம் தயாரிப்பு நேத்து ஆர்பி சௌத்ரி சொன்னாரு, ஹைதராபாத்ல அந்த பெரிய ஹீரோ சார் சிரஞ்சியை வச்சு இப்ப படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேத்து பேசுற ஒரு விஷயமா இல்ல, படம் பாவம் பண்ணவன் தான் பட தயாரிப்பாளர் வருவான்றான். யார்? ஆர்பி சௌத்ரி. 100 படத்துக்கு மேல சக்சஸ் ஆகி மிகப்பெரிய பணங்களை சேர்த்து வைத்திருக்கிற ஆர்பி சௌத்ரி சொன்னாரு, தமிழ் படம் ஏன் அங்க எடுக்காம அங்க போறேன்னா இந்த தமிழே வேணாம் எனக்கு, மரியாதை இல்லை. பாவம் பண்ணவன் தான் அங்க படம் எடுப்பான்ற ஆர்பி சௌத்ரி. அந்த நிலை உண்மை, அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. மறுத்தா வாங்க பேசுற எத்தனை உதாரணம் சொல்லணும் நான் சொல்றேன். ப்ரொடியூசருக்கு மரியாதை எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி என்னுடைய கன்ஷ நம்ம ராஜேஷ் எதுக்கு சொல்றேன்னா, தாயை தெய்வமாக மதித்து, என் தாய் அன்னைக்கு தாய், காலமான பிறகு தெய்வம், இப்பொழுது உன் தாய் அல்ல தெய்வம். அந்த தெய்வத்தின் ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயம் உண்டு. அதோட மனைவியும் சகோதரியும் அழைத்து மேடைக்கு வாருங்கள் என்று சொன்ன அந்த தாய் குலத்துக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை அதுவே உங்களை வெற்றி பெற வைக்கும். அதனால படம் எடுக்காதீங்க, இப்ப வேணாம். ஒரு 5 படம் 10 படம் நீங்க பெரிய மியூசிக் டைரக்டர் வாங்க, அதுல சேர்த்துக்கிட்டு அப்புறம் படம் எடுங்க. வேண்டாம்னு சொல்ல, இப்ப வேண்டாம். ஏன்னா படம் எடுப்பது டார்ச்சர். இல்ல உட்காரு, நீ அப்புறம் பேச, உன்னை பேச விட என்ன சொல்லு. இல்லை என்னை விட அனுபவம் உனக்கு இருக்காது. என்ன
எங்க தயாரிப்பாளர், எங்க ஓனரு, எங்க முதலாளி, அவர் படம் பண்ணாத எங்களுக்கு வேலை இல்லை.
உட்காரு, நாங்கள் வேற வேலை வாங்கி தரோம், அவரை வேலை இல்லாம ஆகிறது. உட்காரு. பெரிய எதிர்ப்பு இப்ப தெரிய வந்துட்டாரு. நாங்க பட்டோங்கயா, எத்தனை பேரை காப்பாத்துறீங்க, எத்தனை ப்ரொடியூசர் காப்பாத்துறீங்க? 10 வருஷமா படம் எடுத்த ப்ரொடியூசருங்க 10 வருஷமா எடுங்க சார், 100 வருஷம் வேணா. உட்காருங்க தம்பி, தெரியாது எங்களுக்கு கணக்கு. உங்களுக்கு வேலை திறந்து நாங்க வெளியே போகணுமா, நாங்க வாழ்க்கை இழக்கணுமா? நான் என்ன சொன்னேன், மியூசிக் டைரக்டரா வந்துட்டேன், படம் இருக்கிற டார்ச்சர் என்னன்றது எங்களுக்கு தெரியும், நடிக்கிறவங்களுக்கு தெரியாது, சுகம் காண்பவர்கள். அதனால இதெல்லாம் இப்படி டிஸ்டர்ப் பண்றவங்க வச்சு நன்றி சொல்லுங்க, நீங்க நன்றியோடு இருங்க. ஆனா அதுக்காக வந்து எங்க ப்ரொடியூசர் படுற கஷ்டங்களை என்னன்றது நாளும் அனுபவிப்பவர்கள். நான் அனுபவிச்சிருக்கேன் 9 படம் எடுத்து. நான் இப்படி பேசுறேன், எவ்வளவு அவமானப்பட்டிருக்கேன் தெரியுமா, செல்லுமணிக்கு தெரியும். அதனால முதல்ல இப்படி குறுக்கிட்டு வந்து உங்க நன்றியை பேசக்கூட போறாங்க, அப்ப சொல்லுங்க. இது என்ன டிஸ்டர்ப் பண்ணலாம் கூடாது, நான் பல பேரை டிஸ்டர்ப் பண்றேன். ஆகவே தம்பி இப்ப படம் வேணாம். அந்த தம்பியெல்லாம் சொல்லுவாங்க, நல்லா இருங்க, மியூசிக்ல சக்சஸ் பண்ணுங்க. இடையில படம் இருக்கிற வேலை வந்தா டிஸ்டர்ப் ஆயிட, மியூசிக் வராது, தனியா கவனம் செலுத்த முடியாது. அந்த அக்கறையில் சொல்றேன், சக்சஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் 2 படம் எடுங்கன்னு தான் நான் சொன்னேன். அப்ப இவருக்கு வேலை கொடுங்க. ஆனா ஃபாதர் ரோலுக்கு தான் வருவார் அன்னைக்கு. அருமை சகோதரர்களே, இந்த படம் வெற்றி பெறும். ஏன்னா ராஜ்குமார் சுறா படத்தின் டைரக்டர், அவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு ஒரு படம். ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்த வந்திருக்கிற பெரியோர்களே, நன்றி, வணக்கம்.